அனைவருக்கும் என் இனிய மகிழ்வான வணக்கங்கள். இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தஞ்சை சரோஜ் நினைவகத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தின் வாசிப்பு இயக்கம் ஓர் அழகிய நிகழ்வு. அன்று வழங்கப்பட்ட புத்தகம் டைரி. எழுத்தாளர் அருள்மொழி அவர்கள் எழுதிய டைரி. வாசிப்பு இயக்கம் நடைபெறும் நாள் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எழுத்தாளர் அருள்மொழி அவர்கள் தனது முன்னுரைக்கு முன்பாக ஓர் சொற்றொடர் எழுதியிருப்பார். அதாவது, குடும்பம் எனும் அமைப்பு தின்று தீர்த்த எம் பெண்களுக்காக. உண்மைதான். இதை படிக்கும் பொழுது குடும்பம் எனும் அமைப்பு கொன்று தீர்த்த பெண்களுக்காகவும் என்ற ஒரு சொற்றொடர் நம் எண்ணத்தில் ஓடுகிறது. ஆம், சதி, உடன்கட்டை இதெல்லாம் நினைவுக்கு வருகிறது தானே. முதல் கதை அதிகாரம். இந்த கதையில் மாணிக்க வாசகம் ஊராட்சி ஒன்றியத்தின் தலைவராக இருக்கிறார். அதாவது போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படும் வரை. போட்டி என்று வந்தது இந்த சில்லற பசங்களோட எல்லாம் போட்டி போட முடியாது, இந்த அரசியலெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிடுறார். அவர் மேலே இன்னும் புகழ் அதிகமாகிக்கிறது. மரியாதைக்காக பதவியை துச்சமாக எண்ணிய கவரிமான் அப்படின்னு கொடுக்குறாங்க. சிலருடைய பண்பு இப்படியாகத்தானே இருக்கும். அதே போல் அடுத்து சொல்வது இன்னும் அழகு. மாணிக்க வாசகம் மிகவும் நேர்மையானவர், ஆண்மை மிகுந்தவர். எந்த அளவுக்கு நேர்மை என்றால் அரசியல்வாதிகள் அரசு ஊழியர்களின் நேர்மை குறைவு பற்றியும் லஞ்ச ஊழல் பற்றியும் இவரது விமர்சனத்தை கேட்பவர்களுக்கு தன்னுடைய வாழ்வின் நேர்மை குறித்து சந்தேகம் வந்துவிடும். சிலரது பேச்சாற்றல் அவ்விதம்தான் இருக்கும். அடுத்து ஆண்மை என்றால் அவர் தம்பதி சகிதமாக தெருவில் நடந்து சென்றால் அவர் பெண்டாட்டி இரண்டடி பின்னால் நடந்து வருவார். தெருவில் அவரை பார்ப்பவர்கள் வணக்கம் வைத்து செல்வார்கள். இப்போ அவர் ஆண்மை மிகுந்தவர், மிகவும் நேர்மையானவர் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதனுடைய பொருள் என்னங்கிறத இப்போ நாம் புரிஞ்சிக்க முடியுது. கதையெங்கும் இது போல் நிகழ்வுகள், அவரது அறிவுரைகள். பக்கம் இருபத்தி நான்கில் ஒரு கருத்து எழுதப்பட்டுள்ளது. அதாவது, முடிவெடுக்க விடாமல் பிரச்சனை செய்வது ஒரு சிலர்தான். அவர்கள் தன் கருத்தை முன்வைத்து சண்டையிட மாட்டார்கள், அமைதியாக இருப்பார்கள். ஆனால் காரியம் நடக்க விடாமல் பார்த்து கொள்வார்கள். குறிப்பாக பெண்கள்தான் வர வேண்டும் என்ற அரசின் முடிவால் வாய்ப்பை இழந்ததாக கருதுபவர்கள். இப்படி எழுதப்பட்டுள்ளது. கூர்ந்து கவனிக்கும்போது சில சமயம் இதன் உண்மை நமக்கு புரிபடுகிறது. கதையின் இறுதியில், ஆமாங்கண்ணா, அடுத்த தடவை நம்ம கவுன்சிலர் எல்லம்மாவை அரை லிட்டர் பாலும் அவி விட்டு எருமையை கறந்து கொண்டாட சொல்லிடலாம். கவுன்சிலருக்கு கவுன்சிலரும் ஆச்சு, காப்பிக்கு காப்பியும் ஆச்சு என்றார் தெய்வநாயகி. அனைவரும் சிரித்தார்கள். தெய்வநாயகியும் எல்லம்மாவும் சிரிக்கவில்லை. இத்துடன் கதை முடிகிறது. ஏன் சிரிக்கவில்லை? தெய்வநாயகியும் எல்லம்மாவும் மட்டும் ஏன் சிரிக்கவில்லை? இதன் உட்பொருள் என்ன? சில சமயம் எல்லாரும் சிரிக்கும்போது சிரிக்க தோணாது. அதுக்கு காரணம் என்ன? வாசகர்கள்ட்டையே விட்டுறாங்க. டைரி புத்தகத்தின் பின் அட்டையில் அருள்மொழி அவர்கள் அழகாக சொல்லியிருப்பார்கள். கடமைகள் மட்டுமே வலியுறுத்தப்படும் நமது பண்பாட்டில் உரிமையும் நீதியும் அந்த கடமைகளையொட்டி அவரவர் படிநிலைக்கு தகுந்தபடியே கிடைக்கிறது. அடுத்து இரண்டாவது கதையாக அங்காளி பங்காளி. இதில் பக்கம் முப்பத்தி நான்கில் செத்து ஒரு மாசத்துல கலர்ச்சியில் கட்டிட்ட அப்புறம் என்ன அரைமத்தான் பிழுக்கிற அப்படிங்கிற ஒரு உரையாடல் வருகிறது. இந்த சொற்களை கேட்ட மாத்திரத்தில் இந்த சூழல் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். கதையின் முடிவில் வரும் கிழவி ரொம்ப அழகாக சொல்கிற மாதிரி இருக்குது. இவனுங்க ஆறுன்னு எனக்கு தெரியாதா? கை ஓங்கணும்னா நாமளே ஓங்க வேண்டித்தேன். வெள்ளையும் ஜொல்லையுமா கல்யாணத்துக்கும் கருமதிக்கும் மொதல் பந்திக்கும் உட்காரத்தான் ஆவானுங்க. என்ன அழகாக தெளிவாக அந்த கிழவி என்ற அந்த கதாபாத்திரம் சொல்கிறார். அடுத்து இன்னொன்று கடைசியாக சொல்கிறாங்க, கெட்டி மயிரை பிடிக்கிறதுக்கு பிள்ளைக்கும் சேர்த்து நீ தான் சொல்லி கொடுக்கணும். வேலுமணி அடுத்த முறைக்கு தயாராகி இருந்தால் என்பதோடு கதை நிறைவுறுகிறது. தயாராகி இருந்தால் என்ற சொல்லின் மேல் தைரியமாகி இருந்தால் என்ற சொல் ஒட்டி கொண்டுள்ளது. அடுத்து மூன்றாவது கதையாக டைரி. பள்ளிக்கூடம் படிக்கும் மாணவிக்கு அவர் அப்பா டைரி கொடுக்கிறார். டைரி பற்றி பெரிய ஆழ்ந்த கருத்து அந்த குழந்தைக்கு இல்லை. பழைய டைரிகளில் அம்மா வரவு செலவு கணக்கு எழுதி வைத்திருப்பதை பார்த்திருக்கிறாள், அவ்வளவுதான். டைரி எழுதுவது நல்ல பழக்கம்டா, நீயும் எழுது என்கிறார் அவங்க அப்பா. குழந்தை வாங்கி கொள்கிறது. பத்திரமா வைத்திருக்கிறேன் என்று எப்போதும் போல் அம்மா வாங்கிக் கொள்வாளோ என்ற எண்ணமும் சேர்ந்தே வந்தது. மிகவும் நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஆழ்ந்த சிந்தனை. அடுத்து கதையின் போக்கில் அம்மா கேட்கிறார், டைரியில் இன்னைக்கு என்ன எழுதின? ஒன்றும் எழுதலை. டைரியில் உண்மையை தான் எழுதணும் தெரியுமா? அப்படின்னா நடந்ததை நடந்தா மாதிரியே எழுதணும். மற்றவங்க கிட்ட சொல்லாததை டைரியில் எழுதி வைப்பாங்களாம். உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏதோ ஒரு படத்தில் வரும். புத்தம்புது டைரியில் எழுதப்படுகிறது, அடுத்தவர் டைரியை படிப்பது அநாகரீகம். இந்த தொடர் மாணவிக்கு உற்சாகம் தருகிறது. டைரி எழுதுகிறார். காலப்போக்கில் டைரி அம்மாவால் படிக்கப்படுகிறதோ என்ற ஐயம் இந்த பாப்பாவுக்கு ஏற்படுகிறது. ஒரு நாள் இந்த பாப்பா கண் முன்னாடியே டைரியை படித்துவிட்டு ஒன்றுமே நடக்காதது போல் அலமாரியில் அதே இடத்தில் வைப்பதை பார்க்கிறார். தான் முன்பக்கத்தில் எழுதி வைத்த வாசகம் அர்த்தமற்றும் மதிப்பற்றும் போய்விட்டதாக தோன்றியது. காப்பி குடிக்கிறியா? அம்மா கேட்குறாங்க. எப்போதும் காப்பி என்றால் கொஞ்சம் கேட்கும் செல்வி வேண்டாம் என்று சொன்னாள். அன்றிலிருந்து அவள் டைரி எழுதவில்லை. அம்மாவின் மீதான நம்பிக்கை செல்விக்கு போய்விட்டது. குழந்தைகள் என்று சொல்கிறோம், ஒவ்வொருவருக்கும் ஒரு ஸ்பேஸ் தேவைப்படுகிறது. அம்மா படித்திருக்கலாம், படித்துவிட்டு செல்வி உன் டைரியை நான் படிக்க போகிறேன் என்றோ படித்து விட்டேன் என்றோ சொல்லியிருந்து அந்த நிகழ்வை ஒரு நெகிழ்வாக மாற்றியிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்பொழுது செல்வியும் வாய்விட்டு கேட்டிருக்கக்கூடும், ஏம்மா என் டைரியை படிச்சிங்க என்று கேட்கலாம். அல்லது டைரியில் எழுதப்பட்ட விஷயங்களை வைத்து இருவரும் நான் அதை எழுதி வச்சுருக்கேன் இதை எழுதி வச்சுருக்கேன் என்று ஒரு உரையாடல் போல கூட அந்த தருணங்கள் அமை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் மாறி இருக்கலாம். தெரியாமல் படிப்பது என்பது மறைமுகமாக தன்னை கண்காணிப்பதாக உணர்ந்துவிட்டால் அது ஆழமான பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அதன் விளைவுதான் அன்றிலிருந்து அவள் டைரி எழுதவில்லை.
டைரி கதையின் அடுத்தடுத்த கதைகள் பற்றிய என்னுடைய கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் காணலாம் தோழர்களே. ஏற்கனவே டைரி புத்தகத்தை வாசித்தவர்கள் அவர்களுடனான கருத்து பரிமாற்றம் போன்ற பதிவு இது. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம். மகிழ்வும் நன்றிகளும்.